நம்ம.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல உச்சக்கட்ட கிளாமரா போட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்கல்ல சிவானி, அது எல்லாத்தையுமே இப்போ டெலீட் பண்ணியிருக்காங்க. என்னடா மேட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இவங்க சீரியல்ல நடிச்சாங்கல்ல, அப்ப இவங்களுக்கு பதினெட்டு வயசு தாங்க ஆச்சு. சீரியல் நடிக்கும்போது சின்ன பொண்ணா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குன்ட்டு இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்தாங்க. இவங்களோட இன்ஸ்டாகிராமுடைய ஃபாலோவர்ஸும் அதிகமானாங்க. சரி, இதுக்கப்புறமா சீரியல் நடிக்கக்கூடாது, நம்ம சினிமாவில தான் நடிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதுக்காகவே இன்ஸ்டாகிராம் பக்கத்துல உச்சக்கட்ட ஆபாசமான போட்டோஸ், தமிழ் சினிமாவில் அந்த காலகட்டத்தில் முன்னணியா நடிச்சவங்க கூட இந்த அளவுக்கு ஆபாசமா போட்டோஸ் போட்டிருக்க மாட்டாங்க, அவ்வளோ ஆபாசமா போட்டோ போட்டாங்க. இருந்தாலும் என்னாச்சு, எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கல. போன இடத்துலலாம் ஃபேஸ் கொஞ்சம் முத்தி போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லி அமுச்சு விட்டுருக்காங்க. இது பத்தாதுன்னு விக்ரம் படத்துல மூணு பொண்டாட்டியில ஒரு பொண்டாட்டியா விஜய் சேதுபதிக்கு நடிச்சுட்டு போமா அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நாய் சேகர் படத்துல வடிவேலுக்கெல்லாம் ஜோடியா நடிச்சுட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஏதாவது பட வாய்ப்பு கிடைக்குமா? இவங்களும் விடாம தேடிட்டே வர, ஆனா எல்லாருமே மறைமுகமா அப்புறமா தரேன் அப்புறமா தரேன்னு சொல்லி இவங்களை தட்டி கழிச்சுட்டே இருக்காங்க. ஆஹா, இதுக்கப்புறம் கன்ஃபார்மா நமக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்க போறதில்லைன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஆபாசமா இவங்க போட்ட எல்லா இமேஜஸும் வீடியோஸும் இவங்களே வந்துட்டு டெலீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பேர் தான் ஆடி அடங்குது. அப்படி இல்லைன்னா முழுசா நம்ம எந்த ஒரு உயரத்துக்கும் போகாம அதுக்குள்ள வெற்றியை செலிப்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்றது. பாவம் இவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணாங்க, பட் என்னங்க பண்றது, ஒரு சில பேருக்கு தான் தமிழ் சினிமாவில் அப்படி ஒரு குடுப்பனை அமையும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வாணி போஜன் ஒரே ஒரு நாடகம் தான், அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு படங்களை நடிக்கிற அளவுக்கு இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. இருந்தாலும் அந்த அளவுக்கு சொல்றதுக்கு உயரத்துக்கு போல. ஆனா வாய்ப்பே கிடைக்காம இவங்க போட்ட ஆட்டம் இருக்கே பா, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.